ஓரளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்து களைஞ்சிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு வெள்ளை துணியில் அரை மணி நேரம் காய வைக்கணும். பாசிப்பருப்பு ஒரு கை எடுத்து இந்த மாதிரி கலர் மாறி வர்ற வரைக்கும் வறுத்து பிளேட்டுக்கு மாற்றி ஆற வைக்கணும். வெல்லத்தை நச்சுட்டு 1.25 உலக்கு எடுத்து அரை டம்ளர் தண்ணியில் பாகுபதம் இல்லாமல் வெல்லம் கரையிற வரையும் காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். வறுத்த பாசிப்பருப்பும் ஆறிடுச்சு. களைஞ்சி போட்ட பச்சரிசியும் நல்லா ஈரம்லாம் காஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டாட பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ ரெண்டையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் நெய் 2 ஸ்பூன் காய வச்சு அரைச்ச பாசிப்பருப்பையும் பச்சரிசியையும் போட்டு வறுத்துட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா கிண்டணும். இந்த மாதிரி கெட்டியாக ஆகணும் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும். நல்லா இந்த மாதிரி இறுகி வந்ததும் காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வடிகட்டி ஊற்றி அதுவும் கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். இந்த மாதிரி வந்ததும் இறக்கி ஆறுனதும் நம்ம மோதகம் பிடிக்கணும். அச்சில் பிடிக்கிறதுனாலும் பிடிக்கலாம், இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிக்கலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நெய் தடவிட்டு பிடிச்சி வச்சுருக்க மோதகத்தை வச்சு 5 நிமிஷம் வேக வைக்கணும். 5 நிமிஷம் வெந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் சர்வ் பண்ணணும். Thank you.